இப்பொழுது நெல் வயலுக்கு பானி பைப் முறையை கொண்டு எவ்வாறு நீர் பாய்ச்சுவது என்பதை பார்ப்போம். பானி பைப் என்பது தண்ணீர் குழாய் நுட்பம்னு சொல்றோம். இதை இரி பிலிப்பைன்ஸ் கொண்டு வந்தாங்க. அதற்கு இந்த மாதிரி ஒரு அடி நீளம் அரை அடி விட்டம் கொண்ட பிவிசி பைப் போதுமானது. அதில் முதல் பதினைந்து அடிக்கு அரை அடிக்கு இந்த மாதிரி துளைகள் இட வேண்டும். ஒரு துளைக்கும் இன்னொரு துளைக்குமான இடைவெளி இரண்டு சென்டிமீட்டர் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இதை தற்பொழுது எவ்வாறு வயலில் நிறுவுவது என்பதை பார்ப்போம். நன்கு சமன்படுத்திய வயலில் வரப்போரங்களில் நாற்று நட்டவுடன் இவ்வாறு பதிக்க வேண்டும். ஒரு வயலுக்கு இரண்டு எண்கள் போதுமானது. முதல் முறை நீர் பாய்ச்சும் பொழுது பதினைந்து சென்டிமீட்டர் வரை நீர் பாய்ச்ச வேண்டும். வயலில் நீர் வற்ற வற்ற இந்த குழாயிலும் நீர் குறைய ஆரம்பிக்கும். கடைசி இரண்டு சென்டிமீட்டர் இருக்கும் பொழுது அடுத்த முறை நீர் பாய்ச்ச வேண்டும். இவ்வாறு நீர் பாய்ச்சுவதனால் நீரின் தேவை வெகுவாக குறைகிறது மற்றும் தூர் நன்கு பிடிப்பதனால் மகசூல் அதிகமாகிறது. விவசாயிகள் அனைவரும் இந்நுட்பத்தை பயன்படுத்துவீர். நன்றி.